Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மேசி ஃபர்குசன் டிராக்டர் 9 கொத்து கலப்பை, 5 கொத்து கலப்பை, ட்ரெய்லர், தரணி ரொட்டவேட்டர் செட்டாக விற்பனைக்கு வந்திருக்குங்க. இதனுடைய விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். டிராக்டர், ட்ரெய்லர், கலப்பை, ரொட்டவேட்டர் செட்டாக விற்பனைக்கு வந்திருக்குங்க. வண்டி மேசி ஃபர்கசனில் 5245 DI model வண்டிங்க. 5245 DI model வண்டி. ஓனர் 2 ஓனருங்க. 2016 மாடல். பிரேக் ஆயில் பிரேக் வந்து வருங்க. 4000 சில்லரை மணி நேரம் ஓடி இருக்கு. தற்போது மீட்ரு வந்து கம்ப்ளைண்ட்டாக இருக்கிறங்காட்டி ரன் ஆகிறது இல்லைங்க. இன்சூரன்ஸ் முடிஞ்சிருச்சு. வண்டி ட்ரெய்லர் என்டார்ஸ்மெண்ட்டோட தாங்க இருக்குது. புக்கு ஸ்டேரிங் நார்மல் ஸ்டேரிங்க. வண்டி கூடவே 9 கொத்து கலப்பையும் கொடுத்துட்றாங்க. ஸ்ப்ரிங் டைப் கலப்பைங்க, புஷ் அடித்த கலப்பை, அரூர் கலப்பைங்க. கூடவே ஒரு 5 கொத்து கலப்பையும் கொடுத்துறாங்க. மற்றும் ட்ரெய்லருங்க, சேலண்டை பெட்டி கட்டைப்பில் வந்து வரும் ட்ரெய்லரும் கொடுத்துறாங்க. கூடவே ஒரு தரணி ரொட்டவேட்டருங்க. 42 கத்தி ரொட்டவேட்டர், 3 செட்டு பிளேடு மாற்றிருக்காங்க. 2023 கடைசியில் எடுத்த ரொட்டவேட்டருங்க. இந்த மேசி ஃபர்கசன் 5245 DI வண்டி, 9 கொத்து கலப்பை, 5 கொத்து கலப்பை, ட்ரெய்லர், தரணி 42 கத்தி ரொட்டவேட்டர் எல்லாமே செட்டாக இருக்கும் இடம் சேலத்தில் இருக்குங்க. விலை ஓனர் தரப்பிலிருந்து 6,50,000 ரூபாய் கேட்குறாங்க. 6,50,000 ரூபாய் கேட்குறாங்க. நேரில் பார்த்து பேசும்போது அனுசரித்து குறைத்து தரதா சொல்லியிருக்காங்க. ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. டிராக்டர், கலப்பை, ரொட்டவேட்டர், ட்ரெய்லர் செட்டாக தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்கங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.